இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் 1557, 1558. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஓதிமலை வாக்கு பாகம் 1, 2. புது ஆலயங்கள் கட்டுபவர்கள் ஏன் கர்மாவில் வேகமாக நுழைகின்றனர் என்ற அதிர்ச்சி தரும் சித்த உயர் சித்த மெய்ஞான வாக்கு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே அதனால் எதை என்று அறிய அறிய அப்பனே பின் எங்கெல்லாம் எதை என்று அறிய அரிய சக்திகள் படுகின்றதோ அங்கெல்லாம் திருத்தலங்களை கூட யாங்களே எழுப்பினோம். ஆனால் புத்தி கெட்ட மனிதன் இப்பொழுது எங்கெல்லாம் திருத்தலங்களை எழுப்பி அப்பனே என்னும் அவந்தனும் கர்மத்தில் நுழைந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே. அவந்தனும் வாழ்ந்த பாடு இல்லை அப்பனே, மற்றவர்களும் வாழ்ந்த பாடு இல்லை அப்பா. எப்படியப்பா? அதனால் அப்பனே எவை என்றும் அறிய அறிய அப்பனே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்திற்கு பின் எதை என்று அறிய அறிய இதனையும் அப்பனே பின் பாடிவிட்டார்கள் அப்பனே. வணக்கம் அடியவர்களே. திருவருட்செல்வர் எனும் திரைக்காவியத்தில் கண்ணதாசன் எழுதிய இந்த பாடலை கூட குருநாதர்தன் வாக்கில் குறிப்பிடுகின்றார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத் தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞானத் தங்கமே. உன்னையே நினைத்திருப்பான், உண்மையைத்தான் உரைப்பான். ஊருக்குப் பகையாவான் ஞானத் தங்கமே. அவன் ஊழ்வினை என்ன சொல்வேன் ஞானத் தங்கமே. ஞானத் தங்கமே. வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. யான் என்ன சொல்வது? எதை என்று அறிய அறிய அப்பனே. அதனால் இருக்கும் இடத்தை எதை என்று அறிய அறிய அப்பனே எத்தனையோ திருத்தலங்களப்பனே எதை என்று அறிய அறிய எவை என்றும் புரிய புரிய சக்திகள் மிகுந்த அப்பனே. ஆனால் புதிது புதிதாக உருவாக்குகின்றானே புத்தி கெட்ட மனிதன். அப்பொழுதே நீங்கள் பார்த்துக் கொண்டீர்களா? அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மனிதனுக்கு புத்தி எங்கு போய்விட்டது என்று கூட அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே. அதனால் அப்பனே பின் இவர்கள் திருந்த மாட்டார்கள் என்று அப்பனே யாங்களே வந்து அப்பனே பழமையான திருத்தலங்கள் எல்லாம் அப்பனே பின் சக்திகளை ஊட்டி ஊட்டி அப்பனே யார் மூலம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் எண்ணி எண்ணி அப்பனே செய்து கொண்டிருக்கின்றோம் அப்பனே. அதனால் யாங்கள் புது திருத்தலத்திற்கு எப்படி வருவோமப்பா? எதை என்றும் புரிய புரிய அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பொழுது யோசித்துக் கொள்ளுங்களப்பனே. ஏனப்பா? எதை என்று கூட பின் திருத்தலங்களைக் கட்டி விடுவீர்கள். ஆனால் அப்பனே அதனுடன் கஷ்டங்களும் கட்டி விடுகின்றீர்களே அப்பனே.
எதை என்றும் புரிய புரிய ஏன் கஷ்டங்கள் வருகின்றது என்று எவரேனும் சிந்தித்தது உண்டா? அப்பனே எவை என்றும் அறிய அறிய அப்பனே நிச்சயம் அப்பனே பின் அப்போதெல்லாம் மனதிலேயே திருத்தலம் எழுப்புவானப்பா. எதை என்றும் அறிய அறிய அப்பனே அப்பொழுது எதை என்று அறிய அறிய பின் எதை என்றும் புரிந்தும் கூட அப்பனே பின் பல போதங்களும் இன்னும் நல் எவை என்றும் புரிந்தும் புரிந்தும் உதவிகள் செய்து அப்படியே எதை என்று கூட அப்பனே சக்திகள் ஊட்டி ஊட்டி இன்னும் இன்னும் அப்பனே உணர்த்துகின்றேன். பன்மடங்கு அப்பனே மனிதர்களுக்கு. இப்பொழுது எதை என்று அறிய அறிய அப்பனே இதை புரிந்து கொண்டால் நிச்சயம் வெற்றியப்பா. பின் புரிந்து கொள்ளாவிடில் தோல்வியப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.